தஞ்சம் சூடி கொடுத்த சுடர்கொடி கோதை நச்சியார் ஸ்ரீ மத்திய விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன கேதுவே நந்த நந்தன சுந்தரி ஹோதாய் நித்தியமங்கலம். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றின்னு Sriram Vastushastram Sri Andal Vastu co founder, Sri Andal Vastu அகாடமியோட founder மற்றும் கட்டிடக்கலை வல்லுநர் மற்றும் பண மன வர கலை நிபுணர். சார் என்ன சார், எங்கே சார் இருக்கீங்க அப்படின்னு கேட்குறீங்களா? இன்றைக்கி அற்புதமான ஸ்ரீரங்கத்தில் தினமும் அன்னதானம் நடக்க போகுது. அது இல்லாமல் இன்றைக்கி உத்திர நட்சத்திரமும் சேர்ந்துருக்கு. ரொம்ப சிறப்பான விஷயம். உத்திர நட்சத்திரத்தில் இன்றைக்கி ஸ்ரீரங்கத்தில் வந்து அன்னதானம் ஸ்டார்ட் பண்ணுறோம். அது இல்லாமல் தினமும் அன்னதானம். இந்த அன்னதானத்துக்கு என்னுடைய நண்பர் கோபி வந்து ஒரு சிப்பத்துக்கு பணம் அரிசி அனுப்பிச்சிருக்காரு. அவருடைய அரிசியை போட்டு கோயம்புத்தூரில் என்னுடைய ராஜேஷ்னு என்னுடைய நண்பர் இருக்கார். அவர் தான் துவங்கி வைக்கிறார் இன்றைக்கி ஒரு பெரிய லெவலில். நிச்சயமாக இந்த ரெண்டு பேரும் எனக்கு ஒரு பெரிய தூண்கள் மாதிரி. ராஜேஷ் சார் வந்து எனக்கு கோயம்புத்தூரில் நெருங்கிய நண்பர். அவருக்கு வீடு கட்டி கொடுத்துருக்கேன். அவருடைய ஃபேக்ட்ரி வந்து அட்டகாசமாக மாற்றிருக்கேன். உண்மையிலே நிறைய விஷயங்கள் நான் பண்ணியிருக்கேன், நல்லது பண்ணியிருக்கேன். நிச்சயமாக அவருக்கு சாருக்கு நல்லது பண்ணியிருக்கேன். நிச்சயமாக அவர் வந்து எனக்கு எப்பயுமே என்னுடைய உடன் பிறந்த சகோதரன் தான் நான் சொல்லுவேன். நிச்சயமாக அவருடைய அவங்க அப்பா சமாதிக்கெலாம் போய் நான் பெரிய லெவலில் பார்த்துருக்கேன். என்னை ரொம்ப அவருக்கு பிடிக்கும், அவரு எனக்கு ரொம்ப பிடிக்கும். இது நட்புனா இப்படி தான் இருக்கணும். நட்பு வந்து கற்பு போல் இருக்கணும், கள்ளங்கபடம் இல்லாமல் நிச்சயமாக இருக்கணும். அவரும் வந்து பெரிய லெவலில் இன்றைக்கி அன்னதானம் ஸ்டார்ட் பண்ணிட்டாரு, சப்போர்ட் பண்ணியிருக்காரு. ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். உங்கள் வாழ்க்கையில் ஸ்ரீரங்க அன்னதானம் வந்து உத்திர நட்சத்திரத்துக்கு ஒரு பெரிய லெவலில் மாற்றம் நடக்கும். நிச்சயமாக உத்திர நட்சத்திரத்துக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், ஒரு பெரிய மாற்றம் கிடைக்கும். நான் சொல்கிறது இது வந்து அடியன் செய்யல, பெருமாள் வந்து நமக்கு கைங்கரியம் கொடுத்துருக்காரு. இதுதான் உண்மை. பெருமாளோட பிராப்தம். உண்மையிலே சொல்கிறேன், இன்னைக்கு காத்தலங்காட்டி போய் அந்த பெருமாள் காத்தால அங்கே அன்னதானம் நடக்கக்கூடிய இடத்தெல்லாம் போய் பார்த்துட்டு திருப்பி அம்மா மண்டபம் போயிட்டு அதுக்கப்புறம் திருப்பி இங்கே வந்து அப்புறம் இன்றைக்கி உத்திர நட்சத்திர சமையல் நடந்துகிட்டு இருக்கு, அதெல்லாம் சரி பண்ணிவிட்டு இப்போ கிளம்பியாச்சு. ஆக்சுவலாக இன்றைக்கி சென்னை பயணம், பார்ப்போம், நல்லபடியாக நடக்கட்டும். சார் என்ன சார் சொல்ல போகிறீங்க அப்படின்னு கேட்குறீங்களா? ஒரு சின்னதான அப்டேட்டு. அக்டோபர் மாதம் வந்து ஃபஸ்ட்டு வீக் போல் ஆண்டாள் வாஸ்து அகாடமி கிளாஸ் நடக்க போகுது. அந்த கிளாஸில் வந்து பயிற்சி வகுப்பில் கற்றுக்கலாம். நிச்சயமாக வாஸ்து கற்றுக்கிறது உங்கள் விருப்பம். நான் யாரையும் கம்பல் பண்ணல. ஆனால் அது கர்மா சம்மந்தப்பட்ட தொழிலே கிடையாது. நீங்கள் டிராயிங் போட நல்லா கற்றுக்கிட்டு நிச்சயமாக டிராயிங் போடலாம். உண்மையான விஷயத்த சொல்கிறேன். அது வந்து நம்ம எப்படி எடுக்கிறோமோ அப்படி தான் எல்லாமே, எல்லா தொழிலுமே. அதாவது நல்லதை விதைச்சா நல்லது நடக்கும். நிச்சயமாக தவறான விஷயங்கள் செஞ்சால் தவறாக நடக்கும். நிச்சயமாக பரிகாரம் கிடையாது. உங்கள் வாழ்க்கையில் ஒரு வீடு கட்டக்கூடிய உங்களுக்கு நிச்சயமாக நீங்கள் டிராயிங் போட்டு கொடுத்தீங்கன்னா ஒரு சிறப்பாக இருக்கும். நன்றி. சூப்பர். நல்லா சவுண்டு கேட்குதுன்னு நினைக்கிறேன். பார்க்குறவங்க நீங்கள் ஏதாவது சொன்னால் ஒருத்தர் தான் பார்க்குறாங்களாட்டிருக்கு லைவில். சரிங்க சார், இன்றைக்கி என்ன சார் சொல்ல போகிறீங்க?
அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு கட்டான மனை. என்னுடைய நண்பர், அதாவது பெரிய லெவலில் சமயபுரத்தில் வந்து அவர் பெரிய பில்டர், அதாவது திருச்சியிலே பேர் சொல்லக்கூடிய ஒரு 10 பில்டர் இருக்காங்கன்னா அந்த பில்டரில் அவரும் ஒரு பில்டர், செம்ம பில்டர். அந்த பில்டருக்கு ஒரு அற்புதமான அப்பாயின்மெண்ட் கிடையாது. அவர் என்னுடைய நண்பர். ஆக்சுவலாகவே அப்பாயின்மெண்ட்டுக்காக போகல, அவர் கூப்பிடுவார், எப்போனாலும் கூப்பிடுவார், நான் போய் பார்ப்பேன். திருச்சியில், ஸ்ரீரங்கத்தில், சமயபுரத்தில் பெரிய லெவலில் அவங்க பில்டிங் கட்டிகிட்டு இருக்காங்க. அவர் கூப்பிடக்கூடிய விஷயத்துக்கு நான் போன விஷயந்தான். ஆக்சுவலாக அந்த மனை பார்த்தீங்கன்னா தென்கிழக்கு அப்படிங்கிறது அப்படியே சுத்தமாக கட்டாயிருச்சு. தென்கிழக்கு சுத்தமாக கட்டாயிருச்சு. அந்த தென்கிழக்கு கட்டான மனையில் இந்த இடத்த வாங்கலாமா கோவிந்து அப்படின்னு என்னை கூப்பிட்றார். அப்போ ஒரு விஷயம் என்னென்னா, தென்கிழக்கு மனை கட்டாயிருச்சு. இன்னொன்று, அதே இடத்துல மனையில் வடக்கில் பார்த்தீங்கன்னா ஒரு ரோடு, சூப்பர் ரோடு. அந்த வடகிழக்கு கிழக்கு தெருக்குத்து ப்ளஸ் வடகிழக்கு வடக்கு தெருக்குத்தோடு அந்த மனை இருக்குது. ஆனால் இன்னொரு இடத்துல இன்னொரு தெரு போகுது. இப்போ இதுதான் அவருடைய கேள்வி, இந்த இடத்த வாங்கலாமா கோவிந்து அப்படின்னு. ஆக்சுவலாக அந்த மனை வந்து சூப்பராக தென்கிழக்கும் கட்டாக போயிடுச்சு, வடமேற்கு வடக்கு தெருக்குத்து ஒன்று வருது. எப்படி கோவிந்து இந்த மனையை வாங்கி நான் எப்படி ஜெயிக்க முடியுமா? இந்த மாதிரி மனை வாங்கினா நான் வந்து என்னால் பில்டிங் கட்ட முடியுமா? நான் பெரிய லெவலில் அப்பார்ட்மெண்ட் கட்டணும். அதாவது எப்பயுமே இடம் பார்க்கல, என்னை கூப்பிட்டு வச்சு காமிச்சு, கோவிந்து வாங்கலாமா, நீ வாங்கலான்னு சொன்னால் வாங்குவேன், இல்லைன்னா வேணாம் விட்டுரு கோவிந்து அப்படிம்பேன். அவர் மெயின் பைபாஸ், அதாவது சென்னை ரோட்டில் திருச்சியில் கொள்ளிடத்துக்கும் காவேரிக்கும் நடுவில் ஓடுற பைபாஸ், செம்ம பைபாஸ் இடம், செம்ம பீக்கான இடம். அந்த இடத்துல அந்த இடம் கிடைக்கிறதே பெருசு. அந்த இடம் வந்து தென்கிழக்கு கட்டானதுனால ரொம்ப நாளாக எல்லாருமே கிடக்கு அந்த இடம். தென்கிழக்கும் கட்டு, நல்ல தெருக்கூத்து, வடகிழக்கு கிழக்கு தெருக்கூத்து ப்ளஸ் வடகிழக்கு வடக்கு தெருக்கூத்து ப்ளஸ் வடமேற்கு வடக்கு தெருக்கூத்து இருக்குது அந்த மனைக்கு. அதான் பெரிய இடம், ஒரு 8 ஏக்கர் வரும்னு வச்சுங்க. அந்த 8 ஏக்கரில் அந்த 1 ஏக்கர் அந்த இடத்துல கட்டாயி போயிருக்கு, வாழை கட்டாயிருச்சு. இதை எப்படி கொஞ்சம் நான் பில்டிங் கட்ட முடியும், நான் பில்டிங் கட்டி எப்படி நான் ஜெயிக்க முடியும் அப்படின்னு நம்மளை கேட்காம எந்த விஷயமும் அவர் செய்ய மாட்டார். ஒரு சில பேர்லாம் ஃபோன் பண்ணி கேட்டுக்கிட்டே இருப்பாங்க, நம்ம சொல்லிக்கிட்டே இருப்போம். இதுதான் நம்மளுடைய வேலை, நம்ம கடமை. ஒருத்தவங்க ஒரு வீடு கட்டுறது அவங்களுடைய கனவு. அந்த கனவுல எந்த தப்பும் வந்துடக்கூடாது. வாஸ்துப்படி தான் நம்ம வீடு கட்டணும். நம்ம சின்ன சின்ன விஷயத்தை கூட நம்ம தெரிஞ்சு பார்த்தா கட்டணும். என்னுடைய இதில் இருக்கக்கூடிய என்னுடைய பிரியா அப்படின்னு ஒரு தோழி இருக்காங்க. அவங்க வந்து செங்கல்பட்டில், திருக்கழுங்குன்றத்துக்கு செங்கல்பட்டு நடுவில் ஃபஸ்ட் கிளாஸாக கேள்வி கேட்பாங்க. ஒரு மனை இருக்குன்னா அந்த மனையில் ஆணுக்கும் சமமாக இருக்கணும், பெண்ணுக்கும் சமமாக இருக்கணும். எனக்கே ஒரு சில விஷயங்கள் தெரியாத விஷயம் தான் அவங்க சொல்கிறாங்க. ஏன் சார் ஒரு ஈக்குவலாக வச்சு கட்டுங்க சார், ரெண்டு பேருமே நல்லா இருக்கணும் சார், கணவனும் நல்லா இருக்கணும், மனைவியும் நல்லா இருக்கணும், அது மாதிரி வைங்க சார், அது மாதிரி கட்டுங்க சார். ஏன் சார் கிழக்கில் மட்டும் அதிக காலி இடம் விட்றீங்க, அப்போ ஆண் தான் சார் சூப்பராக இருப்பாங்க, மேற்கில் குறைவாக விட்றீங்க, இது நல்லா வச்சு கட்டுங்க சார் அப்படிங்கிறாங்க. இது சின்ன சின்ன விஷயம். ஒரு சின்ன விஷயத்தை கூடயும் கம்யூனிகேட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. யாராக இருந்தாலும் சரி, நிறைய எனக்கு ஃப்ரெண்டெல்லாம் கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. அதாவது திருவண்ணாமலையில் என்னுடைய நண்பர் ஒருத்தர் இருக்கார், வேலூரில் ஒரு நண்பர் இருக்கார், கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. கேட்க கேட்க சலிக்காமல் பதில் சொல்லுவேன். என்ன வந்து எத்தனை தடவை கேட்டாலும் நீ சொல்றியே அப்படிமா. அதானே என் டியூட்டி, உங்களுக்கு வீடு கட்டி முடிகிற வரைக்கும். வீடு கட்டி சூப்பராக வாழும் பொழுது என்ன நினைப்பீங்கண்ணே, அந்த உங்கள் வீடை வந்து பார்க்க வரையில எல்லாரும் சொல்லுவாங்க, இந்த வீடு யார் டிராயிங் போட்டு கொடுத்தா அப்படின்னு. அப்போ அதுதானே உண்மைண்ணே அப்படின்னு. ஒரு வீடு அமைக்கிறது ஒரு பெரிய விஷயம், ஒவ்வொருத்தருடைய கனவு. அந்த கனவுல நம்ம பரிகாரங்களை போய் புகத்தக்கூடாது. பரிகாரங்கள் சொல்லாமல் universe உக்கு சம்மந்தப்பட்ட இடத்துல நீர் இருக்கிற இடத்துல நீர், நெருப்பு இருக்கிற இடத்துல நெருப்பு, நிலம் இருக்கிற இடத்துல நிலம், ஆகாயம் இருக்கிற இடத்துல ஆகாயம், காற்று இருக்கிற இடத்துல காற்றை அழகாக சமச்சீராக வச்சு அமைக்கணும். இது பொதுவான விஷயம். அது ஹிந்துவாக இருந்தாலும் சரி, முஸ்லீமாக இருந்தாலும் சரி, கிறிஸ்டினாக இருந்தாலும், யாராக இருந்தாலும் மனிதனாக பிறந்தவன் இந்த universe உக்கு கட்டுப்பட்டு தான் வாழணும். நம்ம மட்டும் இல்லை, எல்லாமே இந்த பறவைகள்லேருந்து உயிரினம், எல்லா உயிரினமும். ஒரு ஏன் நான் சொல்கிறேன், நீங்கள் ஒரு டயத்தில் விதையை வச்சுட்டு போவீங்க, காற்று இருக்கும், நல்லா கேட்டுங்க, நிலத்தில் விதையை வச்சிடுறீங்க, அதில் ஆகாயத்தையும் பார்க்கும், காற்றும் இருக்கும், எல்லாமே இருக்கும். அதில் நீர் ஊற்றுனாதான், 10 வருஷம் கழித்து நீர் ஊற்றுனாதான் அது முளைக்கும். அதான் universe ஓட ரகசியம். மழை பெஞ்சிருச்சு, உடனே சின்ன சின்ன தவளைகள் உற்பத்தி ஆயிரும் முட்டை போட்டதில். இப்போ பஞ்சபூதம் ஒன்றா சேர்ந்தாதான் எல்லாமே நடக்கும். பஞ்சபூதம் இருந்தால் தான் விஷயமே. நம்ம உடம்புக்குள்ளேயும் பஞ்சபூதம் இருக்குது சார். எங்கே சார் இருக்குது? இருக்குது பஞ்சபூதம். நம்ம என்ன சொல்ல முடியும்? அதாவது நம்ம வந்து வயிறு தான் அக்னி குண்டம், உண்மையிலே சொல்ற நெருப்பு, சுவாசம் காற்று, புரியுதுங்களா? நம்ம ஆகாயம் இந்த இடத்துல இருக்குது நமக்கு உச்சி. இதில் நம்ம சொன்னால் நீங்களாம் கேலி பண்ணுவீங்க. ஹரே கிருஷ்ணா ஹரே ராமெல்லாம் இங்கே முடி எடுத்து அப்படியே போட்டிருப்பாங்க. இதுதான் உண்மை. அப்போ நம்ம சொல்லக்கூடிய அந்த பஞ்சபூதத்தை நம்ம சரியாக அமைக்கிறோம் வீட்டில். அது யாராக இருந்தாலும் சரி, ஹிந்துவாக இருந்தாலும் சரி, முஸ்லீமாக இருந்தாலும் சரி, கிறிஸ்டினாக இருந்தாலும் சரி, அதை சமைச்சீராக அற்புதமாக அமைக்கிறோம். இதுதான் பார்க்கணும்.
அப்போ இவர் கேட்குறார், சார் என்னுடைய நண்பர் பெரிய ப்ரமோட்டர் கேட்குறார், கோவிந்த் இந்த மனையை வாங்கிட்டா நம்ம ஜெயிச்சிருவோமா? ஏன்னா தென்கிழக்கு கட்டாயிருச்சு, வடமேற்கு வடக்கு தெற்குத்து வருது, இந்த மனையை உன்னால் மாற்ற முடியுமா, எனக்கு சொல்லுப்பா அப்படிங்கிற. நிச்சயமாக மாற்றலாண்ணே, நீங்கள் பயப்படாதீங்கண்ணே. ஏன்னா பயப்படுறீங்க? அதாவதுண்ணே உங்களுக்கு நல்ல நேரம், அது எப்படி அமைப்பாக இருக்குன்னா அந்த அமைப்பில் அந்த இடம் இருக்குண்ணே, நாளைக்கு நம்ம பிரித்தா கூட எந்த தப்பும் வராதுண்ணே, சூப்பராக பிரிச்சிடலாண்ணே அப்படிங்கிற. இதுதான் உண்மை. அப்போ ஒரு வாஸ்து கன்சர்ன் தேவை. அவர் என்ன நினைக்கிறாரு, நான் ஜெயிக்கணுங்கிறது இல்லை, இதில் வீடு கட்டினா எல்லாருமே ஜெயிக்கணும். அப்பார்ட்மெண்ட் அவர் கட்டையிலேயே நம்ம சொல்கிற ஃபார்முலாவில் தான் வைப்பார். அதாவது ஒரு மனைக்கு எப்படி வீடு கட்டுவாருன்னா, அதாவது வீடு கட்டையில் ஒரே ஒரு மனையில் 2 வீடாக கட்டிடுவார். அழகாக லிஃப்ட்டு படிக்கட்டு ஒரு சைடில் போட்டு சூப்பராக பிரிச்சிருவார். அப்போ 2 மனைக்கும் கரெக்டாக இருக்கும். இப்போ அப்பார்ட்மெண்ட்டு ஒரே ஃப்ளோரில் 10 மாடி கட்டுறது வேறு, ஒரே அப்பார்ட்மெண்ட்டில் அந்த மாடியை 2 வீடாக கட்டுவார், நடுவில் பாதை போட்டு 2ஆக கட்டுவேன். அது மாதிரி தான் சொல்லியிருக்கேன். அப்போ ஒரு இதுக்கு வந்து அழகாக தென்கிழக்கில் கிச்சன் வச்சுருவேன், இன்னொரு இதுக்கும் தென்கிழக்கில் தான் கிச்சன் வைப்பேன். அதுவும் ஒன்று வடக்கு பார்த்த மனையாக மாற்றுவேன், இன்னொன்று தெற்கு பார்த்த மனையாக மாற்றுவேன். 2 மனையிலையும் கரெக்டாக கிச்சன் வைப்பேன். அதுதான் அந்த விஷயத்தில். அப்போ 2 மனைக்குமே என்ன பண்ணுவேன்னா, அந்த ரூமில் போடையில் தென்மேற்கில் தான் பெட்ரூமு, 2 மனைக்குமே தென்கிழக்கில் தான் கிச்சனு, 2 மனைக்குமே வடமேற்கில் தான் கெஸ்ட் ரூமு, வடகிழக்கில் குழந்தைகளுக்கு ரூமு. காற்று வர மாதிரி தெற்கு சைடும் காற்று வரும், மேற்கு சைட்லையும் காற்று வரும், கிழக்கு சைட்லையும் காற்று வரும், வடக்கு சைட்லையும் காற்று வர மாதிரி அமைப்பு. சென்டராக பிரிச்சிருவேன். ஸ்பேஸ் வந்து பார்த்திங்கன்னா 8 அடி கொடுத்துருவேன் நடுவில், நல்லா தலவுஸாக இருக்கும். அப்போ அவர் எப்பயுமே சொல்லுவார், நம்ம வாங்கி கட்டுறவங்களும் நல்லா இருக்கணும், வாங்கி கட்டி நம்ம விற்கிறோம் நம்மளும் நல்லா இருக்கணும், வாங்கின குடும்பமும் நல்லா இருக்கணும். நம்ம எல்லாரும் அப்பார்ட்மெண்ட் மாதிரி கட்ட மாட்டார் அவர். என் நண்பர் செம்மையாக கட்டுவார். எப்படி கொஞ்சம் இப்படி செய்கிற அப்படின்னு கேட்கல, குடும்பம் எல்லா குடும்பம் நல்லா இருந்துச்சா உங்கள் குடும்பம் நல்லா இருக்குண்ணே அப்படின்னு சொன்னேன். அவருக்கு 2 பெண் குழந்தைங்க. ஒரு பெண் குழந்தைக்கு சூப்பர் மாப்பிள்ளை, அட்டகாசமான மாப்பிள்ளை. அவர் சொன்னார், என் மாப்பிள்ளை வந்து என்னை விட பெரிய கோடீஸ்வரர், ஆனால் எனக்கு பெரிய லெவலில் மதிப்பு மரியாதை கொடுக்குறாரு. அவர் யூஎஸ்ஏல இருக்கார். நீ சொன்ன மாதிரி அந்த ஒரு இடத்துல வேற ஒரு இடத்துல பிரித்தப்ப இந்த மாதிரி மாப்பிள்ளை நல்ல மாப்பிள்ளை வரும்னே, ஃபாரின் மாப்பிள்ளையே வரும்னே அப்படின்னு வடமேற்கு மேற்கு தெருக்குத்தை உருவாக்கி விட்டேன் ஒரு இடத்துல. என் பொண்ணு ஃபாரின் போயிடுச்சு தம்பி, நீ சொல்கிறதெல்லாம் உண்மைதான் அப்படின்னார். இதுதான் உண்மை. அப்போ ஃபாரினில் போய் செட்டில் ஆகிடுச்சு. மாப்பிள்ளை நல்லா மதிப்பு மரியாதை இருக்கார். இப்போ அவர் பாட்டு ஃபுல்லாக அங்கே சம்பாரிச்சு, 2 பேரும் சம்பாரிச்சாங்க. என்கிட்டயே பணம் ஏகப்பட்டது இருக்குது. அவர் என்னை விட 5 பங்கு பணக்காரர். அந்த பணக்காரர் அவ்வளோ பெரிய பணக்காரர் இருக்கார். மாமனார் மாமியாரும் ரொம்ப மதிப்பு மரியாதை அம்மா அப்பா மாதிரி நினச்சிறாரு. எனக்கு ரொம்ப சந்தோஷம். என் பொண்ணு வேறு கன்சீவ் ஆயிடுச்சு.
ரொம்ப ஹாப்பி கோவிந்து அப்படின்னார். இதுதான் உண்மை. ஒரு குடும்பம் நல்லா இருக்குன்னு சொல்லணும். நம்ம செய்கிற விஷயத்தால் எல்லாரும் நல்லா இருக்குனுங்கிற சொல்கிறப்ப தான் நமக்கு ஒரு பெரிய மாற்றம், ஒரு வெற்றி. ஒவ்வொரு இடத்துலையும் நம்ம ஒரு ஃபாலோவர் இருக்காங்க அப்படின்னா அவங்கள முழுமையாக கண்டுபிடிச்சி என்ன செய்கிறாங்க, ஏன் செய்கிறாங்க, வீடு கட்டிட்டீங்களா, வீடியோ எடுத்து போடுங்க, அதை பண்ணுங்க, இதை பண்ணுங்க, என்ன செய்கிறீங்க, ஏது செய்கிறீங்க, நான் கேட்டுக்கிட்டே இருப்பேன். ஒரு சில வீடியோ இப்போ என்னுடைய சேலத்தில் ஒரு நண்பர் இருக்கார், ஸ்விம்மிங் பூல் போடணுன்னார் கீழே. இல்லை நான் கீழே போட வேணானே, கொண்டு போய் மேலே போடலாம். நான் மேலே எங்கடா மேலே போடுவேனே, தண்ணி தொட்டிக்கு மேலே போடுவேனே அப்படின்னு சொல்லி போகிறோம். அதுதான் விஷயம். ஒரு நண்பர் ரெண்டாவது மாடியில் தண்ணி தொட்டி போட்டிருந்தார் சென்னையில். அண்ணே தண்ணி தொட்டி எடுங்கண்ணே, வாட்டர் ஸ்விம்மிங் பூல் எடுங்கண்ணே, பேசிக்கலாம் அப்படின்னு. வடகிழக்கில் தனியாக ஸ்விம்மிங் பூல் இருக்கலாமே கோவிந்து அப்படின்னாரு. அது வேணாண்ணே, வடகிழக்கில் தென்கிழக்குலையும் இருக்குண்ணே, பாதிப்புண்ணே அப்படின்னு உடனே எடுக்கிறார். இதான் உண்மை. அப்போ அந்த நண்பர் சொன்ன மாதிரி இந்த மனையை சரி இப்போ இதுக்கு வருவோம். இந்த தென்கிழக்கு கட்டான மனை, வடகிழக்கு சூப்பராக இருக்குது, தென்கிழக்கு கட்டான மனையை சரி செய்ய முடியுமானா நிச்சயமாக சரி செய்யலாம். அந்த தெருக்கூத்து தாக்கத்திலிருந்து தப்பிக்க வச்சு சூப்பராக பிரிக்க முடியும். இதுதான் உண்மை. சார் எப்படி சார் பிரிச்சிங்க, இது எப்படி சார் பிரிக்க முடியும் அப்படின்னா நிச்சயமாக நீங்கள் ஆண்டாள் வாச அகாடமி கிளாஸுக்கு வாங்க, சொல்லித்தரேன். என்னோட கிளாஸில் வந்து நீங்கள் கேளுங்க, இந்த விஷயத்த உங்களுக்கு ஜெனியூனாக கற்றுத்தரேன். சார் எப்படி சார் இப்படி அப்படின்னா, தென்கிழக்கு கட்டாயிடுச்சு, வடமேற்கு வடக்கு தெருக்குத்து ப்ளஸ் வடகிழக்கு கிழக்கு தெருக்குத்து, வடகிழக்கு வடக்கு தெரு, ஒரு 8 ஏக்கர் உள்ள மனையில் மாற்ற முடியுமானா சூப்பராக மாற்றலாம், அட்டகாசமாக மாற்றலாம். அப்போ இதுதான் உண்மை. அப்போ அந்த இடத்துல எப்படி மனையை உருவாக்கணும், எப்படி போடணும், எப்படி செய்யணுங்கிறது தான் நம்ம நிச்சயமாக பார்க்கணும். இதுதான் அப்போ ஆண்டாள் வாஸ் அகாடமி கிளாஸில் இதை நான் நிச்சயமாக சொல்லித் தருவேன். நிச்சயமாக வந்து கற்றுங்க. கிளாஸ் வரணும்னா 73 39 124 220 7339 12411. இதுக்கு கமெண்ட் போடாதீங்க, சொல்லித்தராமல் கிளாஸுக்கு வாங்கன்னு. கிளாஸில் ஏன்னா கிளாஸில் வந்து கற்றுக்கும் பொழுது ஒரு பெரிய ஆர்வம். நிச்சயமாக நீங்கள் வீடு கட்டுறீங்களா, சொந்தமாக வீடு கட்டுறீங்களா, உங்களுக்கு வந்து உங்கள் அண்ணனுக்கு கட்டுறீங்க, அப்பாவுக்கு கட்டுறீங்க, தங்கச்சி கட்டுறீங்க அப்படின்னா வந்து கற்றுக்குங்க. நீங்கள் பெண்கள் ஆண்கள்லாம் வேலைக்கு போகிறாங்க, பெண்கள் வீட்டில் இருக்கீங்களா, வந்து கற்றுக்கலாம். நிச்சயமாக உங்களுக்கு ஒரு வருமானத்தை உருவாக்கக்கூடிய உண்மையான விஷயம். டிராயிங் போட்டிங்கன்னா நீங்கள் டிராயிங் 10,000 ரூபா, ஆண்டாள் வாஸ் அகாடமி படி நீங்கள் டிராயிங் போட்டால் 10,000 ரூபா ஃபீஸ் கிடைக்கும். வீடு வந்து மனை சதுர செவ்வம், வீட்டுக்குள்ளேயும் சதுர செவ்வங்கிற அமைப்பு அமைச்சு, ஏன் சதுர செவ்வங்கிற விஷயத்த சொல்கிறோம் கிளாஸில். இப்போ உங்கள் வாழ்க்கையில் ஜெயிக்கணும் அப்படின்னா நிச்சயமாக வந்து கற்றுக்குங்க. இந்த ஹர்ஜோட வந்து கற்றுக்குங்க, நிச்சயமாக கற்றுக்கலாம். நான் உண்மையாக சொல்கிறேன், இது வந்து கர்மா சம்மந்தப்பட்ட விஷயமே கிடையாது. ஒரு இன்ஜினியர் வந்து வீடு உங்களுக்கு டிராயிங் போட்டு தராரு, ஸ்ட்ரக்சர் இன்ஜினியர் கம்பி கட்டுறாரு, ஃபீஸ் வாங்குறாரு. அதே மாதிரி நீங்கள் வந்து இது பண்ணுறீங்க, கொத்தனார் வந்து கட்டி தராருன்னா எல்லாம் கர்மாவான விஷயத்தை செஞ்சால் கர்மா தான். நீங்கள் வந்து ப்ரொஃபஷனலாக இது வந்து நீங்கள் ஒரு டிராயிங் போட்டு கொடுக்கக்கூடிய விஷயத்தை மட்டும் செய்யுங்க.
கட்டடம் கட்டக்கூடிய விஷயம், ஒரு வீடு கட்டிட்டீங்க அப்படின்னா அந்த வீடு பல வீடை உருவாக்கி கொடுக்கும். நல்ல விஷயம் பண்ணிங்கன்னா நல்லது 100% நடக்கும். இதுதான் உண்மையான விஷயம். நிச்சயமாக அதாவது ஸ்ரீரங்கம் அன்னதானத்துக்கு தினமும் அன்னதானம் நடக்குது. அது நீங்கள் பண்ணுங்க, தினமும் அன்னதானம்னு சொல்லி போடுங்க, ஒரு பெரிய மாற்றம். டெய்லி 200 பேர் சாப்பிட போகிறாங்க. உங்களால் ஒரு அளவுக்கு நடக்கட்டும். இந்த இது பெருமாள் வந்து நம்மளே கைங்கரியமாக கொடுத்துருக்காரு. இதுதான் ஒரு பெரிய விஷயமா பார்க்குறேன். நேற்று திருப்பதியிலேருந்து இன்றைக்கி இங்கே வந்துட்டேன். வந்து இன்றைக்கி இந்த கைங்கரியத்தை எல்லாம் அங்கே போய் ரெடி பண்ணி 3 மணிக்கே எழுந்துச்சு போய் நானும் என் மாப்பிள்ளை எங்கள் அண்ணன் எல்லாம் இனோவா காரில் போய் அங்கே அந்த அம்மா மண்டபத்து பக்கத்தில் காரை நிப்பாட்டி பயங்கர கும்பல், போலீஸே உள்ளே விடலை. இருந்தாலும் எல்லாத்தையும் முடிச்சுக்கிடுச்சு அங்கே ரெடி பண்ணி வச்சுட்டு வந்துட்டேன். அடுத்து இங்கே ரெடி ஆகிட்டு இருக்கு. இனிமேல் இங்கே சாப்பாடு கிளம்பி வண்டி எடுத்து போவோம். நிச்சயமாக நல்ல விஷயமா நடக்கும். இன்றைக்கி வந்து ஆக்சுவலாகவே என்னுடைய நண்பர்கள் ரெண்டு, லண்டனில் இருக்கக்கூடிய ஒரு நண்பர்களும் சென்னையில் இருக்கக்கூடிய என்னுடைய நண்பர்களும் அன்னதானம் பண்ணுற ஒரு சிறப்பாக இருக்கும். 2 ஹோமில் நடக்குது. பார்ப்போம், நல்லதே நடக்கட்டும். இன்று தொடங்கி வைக்கப்பட்ட அன்னதானம் காலத்துக்கு நடக்கணும்னு சொல்லிக்கிறேன். நிச்சயமாக மீண்டும் நாளை ஒரு நல்லதொரு தலைப்பில் சந்திப்போம். மரம் நடுவோம், மழை பெறுவோம், மழைநீரை சேகரிப்போம், இயற்கையோடு இணைந்து வாழ்வோம். பாரத் மாதாக்கு ஜெய், ஜெய் ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம், வந்தே மாதரம்.